ஒரு கிராமத்தில் ஒருவர் சிவனின் அடியோனாக தன்னை கருதினான். தினமும் சிவன் கோவிலுக்கு சென்று பூஜை செய்து புனித நீராடி அன்பு செலுத்தினான். ஆனால் அவனுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. சிவன் என்னை காப்பாற்றுவாரா? ஒரு நாள் அவன் ஒரு ஆற்றின் அருகில் இருந்தான். திடீரென மழை பெய்து ஆறு வெள்ளமாக அலைமோதியது. நீருக்குள் மாட்டிக்கொண்ட அவன் உதவி கோரினான். அப்போது ஒரு மனிதர் படகில் வந்து, வா, உன்னை காப்பாற்றுகிறேன் என்றார். ஆனால் அவன் மறுத்துவிட்டு, சிவன் என்னை காப்பாற்றுவார் என்றான். அடுத்தபடியாக ஒரு கயிறு வெள்ளத்தில் மிதந்து வந்தது. அதையும் அவர் புறக்கணித்தார். இன்னும் சிவன் வருவார் என்று நம்பினார். சில மணி நேரங்களில் வெள்ளம் அதிகரித்து அவனை நாசமாக்கியது. இறந்த பிறகு சிவனிடம் அவன் ஆவேசமாக கேட்டான், நான் உன் அடியேன், நீ என்னை காப்பாற்றாததேன்? சிவன் மென்மையான சிரிப்புடன் சொன்னார், முதலில் நான் மனிதரை அனுப்பினேன், அடுத்ததாக கயிறை அனுப்பினேன். ஆனால் நீ அவற்றை ஏற்றுக்கொள்ளவில்லை. கதை நிறைவு. தெய்வத்தின் கருணை பல வழிகளில் வரும். அதை அடையாளம் காண்பது முக்கியம்.